கோட்புலி நாயனார் சைவ சமய அடியார்களாகிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். சோழ நாட்டின் திருவாரூர் அருகே உள்ள நாட்டியத்தான்குடியில் தோன்றியவர் கோட்புலி நாயனார். வேளாண்குடியைச் சேர்ந்த இவர் சோழ மன்னரின் படைத்தலைவராக பணியாற்றினார். பகைவர்களுக்கு புலி போன்று விளங்கியதால் கோட்புலி நாயனார் என்று அழைக்கப்பட்டார். சிறந்த சிவபக்தரான இவர் அரசரிடம் பணியாற்றி கிடைத்த செல்வம் அனைத்தையும் சிவத்தொண்டுக்கு செலவழித்தார். செந்நெல்லை வாங்கி அவற்றை குவியல் குவியலாக சேர்த்து வைத்து சிவனடியார்களுக்கு வழங்கினார். ஒரு தடவை மன்னனின் ஆணைக்கேற்ப போர்க்களத்திற்கு செல்ல நேர்ந்தது. அதனால் சிவனடியார்களுக்கான தனது பணி தடைப்படக்கூடாது என்பதற்காக தனது உறவினர்களை அழைத்து அவற்றை சிவனடியார்களுக்கு மட்டுமே அளிக்க வேண்டும் என்றும் உறவினர்கள் அவற்றிலிருந்து எடுத்து எதையும் செலவு செய்யக்கூடாது என்றும் ஆணையிட்டுவிட்டு போர்க்களத்திற்குச் சென்றார். கோட்புலி நாயனார் சென்ற சில காலத்திலேயே அப்பகுதியை கொடும் பஞ்சம் தாக்கியது. அவருடைய சுற்றத்தார்கள் உண்ண உணவின்றி வருந்தினர். அதனால் அவர்கள் கோட்புலியார் வரும்போது திரும்ப அளித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து நெற்குவியல்களில் இருந்த நெல்லை எடுத்து உண்டு உயிர் வாழ்ந்தனர். போரில் வெற்றி பெற்ற கோட்புலியார் தனது ஊருக்கு திரும்பினார். உறவினர்கள் தான் சொன்னதற்கு மாறாக சிவனடியார்களுக்காக வைத்திருந்த நெற்குவியலை எடுத்து உண்டதை அறிந்தார். அவர்கள் அனைவரையும் தான் இல்லத்திற்கு வரவழைத்தவர் எல்லாரையும் தம் வாளால் வெட்டி வீழ்த்தினார். ஒரு குழந்தை அதில் தப்பி பிழைத்தது. உடனிருந்த காவலர், ஐயா, இது பால் குடி மறவாத குழந்தை. நெல்லை இது உண்ணவில்லை. நம் குடிக்கு ஒரே புதல்வன். குடி வழங்க இக்குழந்தையை மட்டுமாவது கொல்லாமல் அருள் புரியுங்கள் என்று வேண்டினார். நாயனார் அதற்கு, இவன் அன்னத்தை உண்ணாவிடினும் அந்த அன்னத்தை உண்ட தாயின் முலைப்பாலை பருகியவன் அல்லவா என்று கூறி அக்குழந்தையையும் தம் வாளால் இரு துண்டாக்கினார். உடனே சிவபெருமான் அங்கே தோன்றினார். அன்பனே, உன்னால் கொல்லப்பட்ட சுற்றத்தவர் அனைவரும் சொர்க்கம் முதலிய உயர்ந்த உலகங்களில் புகுந்து பின்னர் நம்முலகை அடைவார்கள். நீ இப்போதே இந்நிலையிலேயே நம்முடன் வருவாயாக என்று அருளிச் செய்தார். கோட்புலியார் சிவனடியில் என்றும் நிலைத்து வாழும் பேறு பெற்றார். திருவாரூர் மாவட்டம் திருநாட்டியத்தான்குடி அருள்மிகு மாணிக்கவண்ணார் கோயிலில் கோட்புலி நாயனாரின் தனி சன்னதி அமைந்துள்ளது.